வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம சோம வள்ளியப்பனோட உலக உள்ளங்கையில் அப்படிங்கிற புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது தகவல் தொடர்பு பத்தினது. அதாவது நாம எப்படி பேசுறோம், எழுதுறோம், மற்றவங்க சொல்றத கேக்குறோம், ஏன் நம்ம உடல் அசைவுகள் கூட நம்ம வெற்றியை எப்படி தீர்மானிக்குதுங்கிறத பத்தி பேசுது. இதுல இருந்து உங்க அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய சில ஆச்சரியமான நடைமுறைக்கு ஏத்த நுணுக்கங்களையும் பாடங்களையும் உங்களுக்கு தர்றதுதான் எங்க நோக்கம். இது தியரி மட்டும் இல்ல. சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இந்த தொடர்பு கொள்றதுங்கிறது சும்மா வார்த்தைகளை பரிமாறுறது மட்டும் இல்ல, அது மனித உறவுகளோட ஆணிவேர். நம்ம வெற்றிக்கு ரொம்ப அடிப்படை. இந்த புத்தகம் அதை நல்லா விளக்குது. சில சமயம் ஒரு வார்த்தை, ஒரு சின்ன பார்வை, ஏன் ஒரு அமைதி கூட எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நம்ம பார்க்க போறோம். இது வெறும் தகவலை சொல்றது மட்டும் இல்ல, அதுக்கு மேல போய் புரிதல், இணைப்பு, அதன் மூலமா வர்ற வெற்றி பத்தினது.
அப்போ இந்த அலசல ஒரு மாதிரி வியப்பான ஆனா கொஞ்சம் அதிர்ச்சியான ஒரு சோதனையோட ஆரம்பிக்கலாமே. 3 குரூப் நாய்களை வச்சு செஞ்ச ஒரு பரிசோதனை இது. முதல் குரூப் நாய்களை நல்லா அன்பா தடவி கொடுத்து வளர்த்திருக்காங்க. அதுங்க ஆரோக்கியமா சந்தோஷமா இருந்திருக்கு. ரெண்டாவது குரூப்ப அப்பப்போ அடிச்சிருக்காங்க. அதுங்க பயத்தோட கொஞ்சம் கோபத்தோட வளர்ந்திருக்கு. ஆனா மூணாவது குரூப் அதுங்கள யாருமே கண்டுக்கல. தடவவும் இல்ல, அடிக்கவும் இல்ல, சுத்தமா புறக்கணிப்பு. இதோட விளைவு என்ன தெரியுமா? அந்த நாய்கள் சீக்கிரமே இறந்து போயிடுச்சு. இது நமக்கு என்ன சொல்லுது?
இது மனுஷங்களுக்கும் இந்த தொடர்புங்கிறது எவ்வளவு முக்கியம்னு காட்டுது. புறக்கணிப்புங்கிறது வன்முறையை விட கொடுமையானதுன்னு இது உணர்த்துது. புத்தகம் சொல்ற மாதிரி அந்த காலத்துல அனாதை இல்லங்கள்ல குழந்தைகளோட இறப்பு விகிதம் அதிகமா இருந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த தொடர்பு இல்லாததுதான். ஆஸ்திரேலியால ஒரு ஓவியர் யாரிடமாவது பேச முடியாம ரொம்ப ஏங்கி தவிச்ச கதையும் இதைத்தான் சொல்லுது. நமக்கு சாப்பாடு, துணி, வீடு மாதிரி மத்தவங்களோட பேசுறதும் ஒரு தொடர்புல இருக்கிறதும் ஒரு அடிப்படை தேவை. பாருங்க, லத்தீன்ல கம்யூனிஸ்ட்னா பகிர்தல். அதிலிருந்து வந்த கம்யூனிகேஷன்ங்கிற வார்த்தையே இது பகிர்தல், நம்மள மத்தவங்களோட இணைக்கிற ஒரு செயல்னு சொல்லுது.
அப்படியா? அப்ப தனிமை புறக்கணிப்புங்கிறது மனசளவுல மட்டும் இல்ல, உடம்பையும் பாதிக்குங்கிறீங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, தொடர்பு முக்கியம்னு புரியுது. ஆனா தப்பா தொடர்பு கொண்டா, குறிப்பா தெளிவில்லாத வார்த்தைகள், அது எவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும்? புத்தகம் இதை பத்தி என்ன சொல்லுது? ஒரு தெளிவில்லாத வார்த்தை இல்ல தப்பா புரிஞ்சுகிட்ட வார்த்தை, அது ஒரு அன்பான மனைவியோட உயிரையே பறிக்கலாம், இல்லன்னா 583 பேரோட உயிரை காவு வாங்கலாம். உதாரணத்துக்கு நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை, அவர் ஏதோ யோசனையில அவர் மனைவி கிட்ட நாம இப்போ எப்படி இன்னொரு கல்யாணம் செஞ்சுக்கிறதுன்னு கேட்டிருக்காரு. அதை அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு மனசு உடைஞ்சு இறந்து போயிட்டாங்க. இது ஒரு சோகமான உதாரணம். அதே மாதிரி 1977ல டென்னரிஃப் விமான விபத்து, பெரிய விபத்து அது. பைலட் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து சொன்ன டேக் ஆஃபுக்கு வெயிட் பண்ணுங்க, நான் கூப்பிடுறேங்கிற தகவலுக்கு ஓகேன்னு மட்டும் சொல்லிட்டு தனக்கு அனுமதி கிடைச்சிடுச்சுன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. ரன்வேல நின்ன இன்னொரு பிளேன் மேல மோதி 583 பேர் இறந்து போனாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வார்த்தைகளோட தெளிவின்மை இல்ல தப்பான புரிதல், இது உயிருக்கும் சாவுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஐயையோ, எவ்ளோ பயங்கரம்! நிஜமாவே வார்த்தைகளுக்கு அவ்ளோ சக்திலா? இங்க கம்பராமாயணத்துல வர்ற அம்பிகாபதி கதையும் இது மாதிரி தானே?
ஆமா, அதுவும் ஒரு வகையில தகவல் தொடர்பு பிழைதான். அம்பிகாபதி 999 பாட்டு சரியா பாடிட்டு 1000வது பாட்டுல ஒரு பெண்ணை வர்ணிச்சிட்டாரு. அப்போ இது கணக்குல வருமா வராதான்னு ஒரு குழப்பம். 1000 பாட்டை தாண்டிட்டேன்னு கேட்டப்போ அவர் ஆம்னு சொல்லிட்டாரு. ஆனா கணக்கு பார்த்தா சரியில்லை. அதனால அவரை கொன்னுட்டாங்க. இதுவும் வார்த்தைகளை சரியா பயன்படுத்தாதது, சரியா புரிஞ்சுக்காததோட விளைவு தான். அதனால நம்ம வார்த்தைகளை ரொம்ப கவனமா தேர்ந்தெடுக்கணும். தேவைப்படும் போது நேரடியாகவும் தெளிவாகவும் பேசணும். முக்கியமா தொடர்புங்கிறது வெறும் பேச்சு இல்ல, அது ஒரு செயல்ங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு சதீஷ் தவான், அப்துல் கலாம் கதை ஒரு நல்ல உதாரணம். SLV-3 நம்ம ஆரம்பகால ராக்கெட் முத தடவை ஃபெயிலியர் ஆனப்போ ப்ராஜெக்ட் ஹெட்டான கலாம் தயங்கி நிக்கிறாரு. ஆனா இஸ்ரோ தலைவர் சதீஷ் தவான் பிரஸ் மீட்ல தானே முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டாரு. ஆனா அடுத்த தடவை ஜெயிச்சப்போ கலாமை கூப்பிடு, நீ போய் பேசுன்னு சொன்னாரு. இதுல பாருங்க, வார்த்தையே இல்ல, ஆனா எவ்வளோ பெரிய கம்யூனிகேஷன், செயலால் செஞ்சது.
ரொம்ப அருமையான உதாரணம். அந்த செயல் வழி தொடர்பு அது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி உதவும்னு யோசிச்சு பார்த்தா, ஒரு இமெயில் அனுப்பலாமா வேண்டாமான்னு யோசிக்கும் போது கூட இது உதவுமே. சரி, பேச்சு முக்கியம்னு புரியுது. ஆனா புத்தகம் எழுத்து பற்றியும் பேசுது. பாப்பிரஸ், காகிதம், அச்சியந்திரம், ஏன் நம்ம தமிழ் எழுத்துக்களோட பரிணாமம் வரைக்கும் ஒரு பெரிய வரலாற்று பயணமே இருக்கு அதுல. இந்த வரலாறு எல்லாம் தெரிஞ்சு இன்னைக்கு நமக்கு எப்படி பயன்படும்?
அந்த வரலாற்றை சும்மா ஒரு லிஸ்டா பார்க்காம அதுக்கு பின்னால இருக்கிற மனுஷனோட முயற்சியை பாருங்க. கிமு 3000ல எகிப்து சித்திர எழுத்துல ஆரம்பிச்சு பாப்பிரஸ், அப்புறம் தோல், அதுக்கப்புறம் சைனால பேப்பர் கண்டுபிடிச்சது, கட்டன்பர்க் பிரிண்டிங் பிரஸ் வரைக்கும் மனுஷன் தன் எண்ணங்களை தெளிவா சொல்லவும் அதை நிலைச்சு நிக்கவும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கிறது தான் இதுல முக்கியமான பாடம். இன்னைக்கு நம்ம டிஜிட்டல் யுகத்துல நொடியில மெசேஜ் அனுப்ப முடியுது. ஆனா அந்த தெளிவோட சரியான வார்த்தைகளோட கொண்டு சேர்க்கிறது எவ்வளோ முக்கியமோ, அதுக்கு பின்னால ஆயிரக்கணக்கான வருஷம் முயற்சி இருக்கணும். இது நமக்கு ஞாபகப்படுத்துது. நம்ம தமிழ் எழுத்துக்கள் கூட ராஜராஜ சோழன் காலத்துல கோடு கோடா இருந்தது மாதிரி இப்போ இருக்கிற வடிவத்துக்கு வந்தது கூட செய்தியை துல்லியமா பதிய வைக்க நடந்த ஒரு முயற்சி தான். 1578ல முதல் தமிழ் அச்சு புத்தகம் தம்பிரான் வணக்கம் வந்தது ஒரு பெரிய மைல்கல். இந்த நீண்ட பயணம் எழுத்து தொடர்போட முக்கியத்துவத்தை நமக்கு நல்லா உணர்த்துது.
சரிதான், எழுத்தோட முக்கியத்துவமும் புரியுது. ஆனா பேச்சு, எழுத்து இது ரெண்டையும் தாண்டி சொல்லப்படாத செய்திகளும் இருக்குல்ல. உடல் மொழி, சூழலை புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் கம்பர் பத்தி ஒரு சுவாரஸ்யமான டெக்னிக் சொல்றதே புத்தகம். அது என்ன?
ஆமாமா, அது ஒரு அருமையான கம்யூனிகேஷன் டெக்னிக். சீதையை தேடி அலைஞ்சு ரொம்ப சோர்ந்து போயிருந்த ராமர் கிட்ட அனுமன் செய்தியை எப்படி சொன்னாருங்கிறது ரொம்ப முக்கியம்.
அவர் பாட்டுக்கு சீதையை கண்டேன்னு சொல்லியிருந்தா அந்த முதல் வார்த்தை சீதையை கேட்ட உடனேயே ராமருக்கு ஒரு கணம் நெஞ்சு வலிச்சிருக்கும், என்னாச்சோன்னு. ஆனா அனுமன் எப்படி ஆரம்பிச்சாரு? கண்டேன் சீதையைன்னு. அந்த முதல் வார்த்தை கண்டேங்கிறதே ராமருக்கு ஒரு நிம்மதியும் நம்பிக்கையும் கொடுத்தது. இதுல இருந்து வார்த்தைகளோட வரிசை எவ்வளவு முக்கியம்னு தெரியுதுல்ல? இதையும் தாண்டி உடல் மொழி, அதாவது நான் வெர்பல் கம்யூனிகேஷன். கண்கள் கலங்குறது, உதட்ட கடிக்கிறது, முறிச்சு பார்க்கறது, கைகளை அசைக்கிறது, முகப்பாவனைகள், இதெல்லாம் பல சமயம் வார்த்தைகளை விட அதிகமா பேசும்.
ஆமா இல்ல, நம்மள் பல பேர் இது மாதிரி உடல் மொழிய தப்பா புரிஞ்சுக்கிட்டு குழம்பியிருப்போம். இல்லனா நம்ம உடல் மொழியே தப்பான செய்திய கொடுத்திருக்கோம்.
மிகச்சரி. புத்தகம் ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்களை சொல்லுது. ஒன்னு, மிஸ் யூனிவர்ஸ் சுஷ்மிதா சென் மெக்சிகோல ஒரு பார்ட்டிக்கு போயிருக்காங்க. அவங்க தான் சீஃப் கெஸ்ட். அங்க எழுதப்படாத ஒரு விதி ஆர் புரோட்டோகால் என்னன்னா, சீஃப் கெஸ்ட் சாப்பிட ஆரம்பிச்ச பிறகுதான் மத்தவங்க ஆரம்பிக்கணும். இது சுஷ்மிதா சென்னுக்கு தெரியல. பசியோட எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கட்டும்னு அவங்க வெயிட் பண்ண, மத்தவங்க அவங்க ஆரம்பிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரே தர்ம சங்கடம். அதே மாதிரி லயோலா காலேஜ் ஃபங்க்ஷன்ல குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் வந்திருக்காரு. நேஷனல் ஆந்தம் முடிஞ்சதும் அடுத்து தமிழ் தாய் வாழ்த்து, அப்புறம் தாகூரோட கீதாஞ்சலி பாட்டுன்னு பிளான். ஆனா கலாம் நேஷனல் ஆந்தம் முடிஞ்சதும் உட்காந்துட்டாரு. தமிழ் தாய் வாழ்த்து போட்டதும் மறுபடியும் எந்திரிச்சு நின்னாரு. அது முடிஞ்சதும் மறுபடியும் உட்கார்ந்தாரு. கீதாஞ்சலி போட்டதும் திரும்ப எந்திரிச்சாரு. இது அந்த எழுதப்படாத நிகழ்ச்சி நிரல் அல்லது அந்த சூழலை சரியா புரிஞ்சிக்க தவறினதால ஏற்பட்ட ஒரு சின்ன கன்ஃபியூஷன். அப்புறம் மாடையில சொதப்புன அந்த பேச்சாளர் பெரியசாமி கதை, அதுவும் இதுக்கு நல்ல உதாரணம். ஆடியன்ஸ் போர் அடிச்சு கேலி செய்ய ஆரம்பிச்சதை கூட அவர் அவங்க உடல் மொழியை படிக்க தெரியாம உணரவே இல்லை. அதுதான் அவர் தோல்விக்கு முக்கிய காரணம்.
<laughs> நம்மள் பல பேர் இது மாதிரி கூட்டங்கள்ல பேசி முடிச்சிட்டு அப்புறம் தான் யோசிச்சிருப்போம், ஐயோ எல்லாரும் தூங்கிட்டாங்களோன்னு. அந்த பெரியசாமி மாதிரி ஆகாம இருக்கணும்னா மத்தவங்க உடல் மொழிய படிக்கிறது எவ்ளோ முக்கியம். சரி, இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் வளர்த்துக்க நடைமுறை ஆலோசனைகள் என்ன? புத்தகம் வந்து உங்க ஆடியன்ஸை தெரிஞ்சுக்கோங்க, அந்த சவுதி சோப் விளம்பரம் மாதிரி சுருக்கமா பேசுங்க, நல்ல ஒரு கவர்ச்சியான தொடக்கத்தை பயன்படுத்துங்க, ஹுக்ஸ், உங்க மெசேஜை சரியா கட்டமைங்க, இல்லைன்னு பக்குவமா சொல்லுங்கன்னு இப்படி நிறைய உத்திகள் சொல்லுது. இதுல நீங்க, அதாவது நம்ம நேர்கள் முதல்ல எதுல கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்க?
என்ன கேட்டா கவனிப்பதிலிருந்து தொடங்குங்க. புத்தகம் இத ஒரு வெற்றி மந்திரம்னே சொல்லுது. ஒரு இன்டர்வியூக்கு போனவர் தன்னை பத்தியே விடாம பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. அவர் செலக்ட் ஆகல. ஆனா இன்னொரு கம்பெனி தலைவர் பாலன் மீட்டிங்ல மத்தவங்கள முதல்ல பேச விட்டு அவங்க சொல்றத நல்லா கவனிச்சு நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தன் யோசனையை சொல்லுவாராம். இதனால மத்தவங்களுக்கு ஓ நம்ம கருத்தை இவர் கேட்கறாருன்னு ஒரு திருப்தி. பாலனோட யோசனைகளும் ஈஸியா ஏத்துக்கப்பட்டுச்சு. இது சும்மா காதால கேட்கறதில்ல, தீவிரமா பச்சாதாபத்தோட எம்பத்தட்டிக் லிசனிங். அதாவது பேசுறவரோட இடத்துல இருந்து அவர் என்ன உணர்றாரு, ஏன் அப்படி சொல்றாருன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றது.
இது அனுதாபம் இல்ல, ஐயோ பாவம்னு நினைக்கிறது இல்ல, பச்சாதாபம். அவரோட ஷூல நம்ம காலை வச்சு பாக்குறது மாதிரி. நல்லா கேட்கறதுக்கு புத்தகம் நிறைய டிப்ஸ் கொடுக்குது. பேசும்போது குறுக்க பேசாம இருக்கிறது, முழுசா கவனம் செலுத்துறது, அவங்க உடல் மொழிக்கும் கவனம் கொடுக்கறது, தேவைப்பட்டா கேள்விகள் கேட்டு தெளிவுபடுத்துறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ஓ, கவனிக்கிறது தான் முதல் படிங்கிறீங்க. அருமை. ஆனா நம்மள் பலருக்கு பேசுறதை விட கேக்குறது தான் பெரிய கஷ்டமாச்சே. சரி, கவனமா கேட்ட பிறகு நாம பேச ஆரம்பிக்கும் போது நிறைய தப்பு பண்ணுவோமே. புத்தகம் சொல்ற மாதிரி தகவல் சுமை, இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட், போஸ்ட் ஆபீஸ்க்கு வழி கேட்டவருக்கு ஊரையே சுத்தி காட்டின கதை, தப்பான புரிதல், ஆபரேஷன் தியேட்டர்ல ஷேவ் பண்ண வந்தவரோட கையில பிளேட பார்த்து பயந்த நோயாளி, மேடை பதற்றம், நாங்க தான் திருடங்கன்னு உளறிட்டாரே ஒரு நடிகர், அப்புறம் அந்த தகவல் தொடர்பு வில்லன்கள், தொடர்பில்லாம பேசுறது, ரொம்ப வேகமா பேசுறது, முணுமுணுக்கிறது, ஊசி காதுல ஒட்டக நுழைஞ்ச கதை, சைனீஸ் விஸ்பர்ஸ், ஆட்ட வெட்டினாங்கன்னு ஆரம்பிச்சது பல காது மாறி கடைசில ஆள வெட்டினாங்கன்னு ஆனது மாதிரி. இதையெல்லாம் எப்படி தவிர்க்கிறது?
முதல் படி இந்த மாதிரி தடைகள் இருக்குன்னு நாம உணர்றது தான். அவேர்னஸ், அது ரொம்ப முக்கியம். அப்புறம் இருவழி தொடர்பை நாம ஊக்குவிக்கணும். அதாவது நாம பாட்டுக்கு பேசிட்டே போகாம கேட்கறவங்களுக்கு புரியுதான்னு செக் பண்றது, அவங்க கேள்வி கேட்க இடம் கொடுக்கறது, சந்தேகங்களை தெளிவுபடுத்துறது. இதுக்கு அந்த லோகோ வரையற பயிற்சி ஒரு நல்ல உதாரணம். ஒருத்தர் ஃபோன்ல லோகோவை விவரித்த இன்னொருத்தர் வரையணும். கொஞ்சம் கொஞ்சமா கேள்வி கேட்டு கேட்டு தெளிவுபடுத்தி சொல்லும்போது தானே படம் சரியா வருது. அதே மாதிரி தான் நம்ம பேச்சும். அப்புறம் வார்த்தைகளை ரொம்ப ரொம்ப கவனமா தேர்ந்தெடுக்கணும். எழுத்தாளர் ஹெமிங்வே ஒரு சாப்டரோட சில வரிகளை 17 தடவை திருத்தி எழுதினாராம். சாமர்செட் மாம் முக்கியமான பகுதிகளை 4 விதமா எழுதி எது பெஸ்டோ அதை செலக்ட் பண்ணுவாராம். நாம அவ்வளோ மெனக்கிட முடியலன்னாலும் முக்கியமான உரையாடல்கள்ல சரியான வார்த்தைகளை பயன்படுத்த முயற்சி பண்றது ரொம்ப அவசியம். தேவைப்பட்டா ஒப்புமைகளை பயன்படுத்தலாம். தெரியாத ஒரு விஷயத்த அவங்களுக்கு தெரிஞ்ச ஒன்னோட ஒப்பிட்டு சொல்றது. தட்டுப்பெட்டி, மாவிளை தோரணம்னு உதாரணம் சொன்ன மாதிரி. சரியான வழியையும் ஃபோன்லையா, இமெயில்லையா, நேரிலையா சரியான நேரத்தையும் தேர்ந்தெடுக்கிறதும் ரொம்ப முக்கியம்.
ஆமா, சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கிறது சொல்றதுக்கு சுலபமா இருக்கு, ஆனா செய்யறது கஷ்டம்தான். ஹெமிங்வே மாதிரி 17 தடவை திருத்தலனாலும் ஒரு மெசேஜ் அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சா கூட பெரிய வித்தியாசம் இருக்குமோ. சரி, பொதுவான உரையாடல்களை தாண்டி கொஞ்சம் கடினமான உரையாடல்களை, உதாரணமா ஒருத்தரை விமர்சனம் பண்றது இல்ல ஒரு கெட்ட செய்திய சொல்றது, இதை எப்படி கையாள்றது? பாராட்டு, விமர்சனம் பத்தி புத்தகம் என்ன சொல்லுது?
இதுக்கு ஒரு அடிப்படை விதி இருக்கு. பொது இடத்துல பாராட்டுங்க, தனிப்பட்ட முறையில விமர்சனம் பண்ணுங்க. புத்தகம் இயர் ஷாட்டிங்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னிக் சொல்லுது. அதாவது ஒருத்தர் இல்லாதப்போ அவரை பத்தி நல்ல விதமா இன்னொருத்தர்கிட்ட சொல்றது. அது எப்படியாவது அந்த சம்பந்தப்பட்ட ஒரு காதுக்கு போகும்போது நேரடியா பாராட்டுறதை விட அதிக சந்தோஷத்தையும் நம்பகத்தன்மையும் கொடுக்குமா. அதே நேரம் ஒருத்தரோட குறைகளை மூணாவது ஆள் மூலமா சொல்றது இல்ல வதந்தியா பரப்புறது ரொம்ப ஆபத்தானது. அது உறவுகளையே கெடுத்துடும்.
கடினமான ஆட்கள் கிட்டயோ இல்ல கஷ்டமான சூழ்நிலைகள்லயும் பேசும்போது கொஞ்சம் நயத்தன்மையோட பேசணும். சில விஷயங்களை நேரடியா சொல்ல முடியாது. அப்போ நம்பிக்கையான சரியான இடைத்தரகர்கள் மூலமா அதை தெரிவிக்கலாம். ஒரு பெரிய அதிகாரி கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல தயக்கமா இருந்தா அவருக்கு நெருக்கமான சரியான ஒரு நபர் மூலமா அதை சொல்ற மாதிரி. ரொம்ப முக்கியமா உணர்ச்சி வசப்பட்ட நிலையில, அதாவது ரொம்ப கோவமாவோ வருத்தமாவோ ஏன் ரொம்ப சந்தோஷமாவோ இருக்கும்போது முக்கியமான கம்யூனிகேஷனை தவிர்க்கணும். அந்த நேரத்துல வார்த்தைகள் தடித்து விடலாம், இல்ல தப்பா புரிஞ்சுக்கப்படலாம். சில சமயம் முன்கூட்டியே செயல்படுற உத்திகளையும் ப்ரோஆக்டிவ் ஸ்ட்ராட்டஜிஸையும் நல்ல நோக்கங்களுக்காக பயன்படுத்தலாம். ஒரு கெட்ட செய்தியையோ இல்ல ஒரு பெரிய மாற்றத்தை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அது பத்தின தகவலை கொஞ்சம் கொஞ்சமா கசிய விடுறது, சில சமயம் பட்ஜெட் அறிவிப்புகளுக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி அதோட திடீர் தாக்கத்தை குறைக்க உதவும். இத விஷத்தை முறிக்கிறது அப்படின்னு புத்தகம் சொல்லுது. ஆனா இத தப்பா பயன்படுத்தக்கூடாது. அந்த மாணவன் கதை மாதிரி டீச்சர் தன்னை பத்தி அப்பா கிட்ட புகார் சொல்ல போறாருன்னு தெரிஞ்சதும் முந்திக்கிட்ட அப்பாரிட்ட போய் டீச்சர் தன்னை டியூஷனுக்கு வர சொல்லி கட்டாயப்படுத்துறதா சொன்னானே, அந்த மாதிரி எதிர்மறையா பயன்படுத்தாம நல்ல நோக்கங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி உத்திகள் பயன்படணும்.
ஆக மொத்தத்துல பாராட்டுறதுல கூட ஒரு நுட்பம் இருக்கு, கடினமான விஷயங்களை கையாளவும் வழிகள் இருக்கு. இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இந்த புத்தகம் உங்களுக்கு, அதாவது நம்ம நேயர்களுக்கு என்ன செய்தியா அழுத்தமா சொல்லுது?
அதாவது தொடர்புங்கிறது சும்மா பேசுறதோ எழுதுறதோ மெசேஜ் அனுப்புறதோ மட்டும் இல்ல, அது மத்தவங்களோட திறமையா கனெக்ட் ஆகிறது, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது. இதன் மூலமா நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் சரி தொழில் வாழ்க்கையிலயும் சரி வெற்றிகரமா செயல்படுறது. இது ஒரு கலை மட்டும் இல்ல, இது அறிவியல் பூர்வமாவும் அணுகலாம். நாம எல்லாரும் கத்துக்கிட்டு தொடர்ந்து நம்மள மேம்படுத்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான திறன்கிறத இந்த புத்தகம் ரொம்ப ஆழமா சொல்லுது.
உடல் மொழிய படிக்கிறதா இருக்கட்டும், இல்ல சரியான அணுகுமுறைய தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், இதுல தேர்ச்சி பெறது நம்ம வெற்றிக்கு ரொம்ப அடிப்படை. நீங்க என்ன சொல்றீங்கங்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, அதை எப்படி, எப்போ, ஏன் மற்றும் யாருக்கு சொல்றீங்கங்கிறதும் மிக மிக முக்கியங்கிறது இந்த புத்தகம் திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகப்படுத்துது.
கடைசியா நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு இந்த புத்தகத்திலிருந்து ஒரு இறுதி எண்ணம். நாம தினமும் இமெயில், வாட்ஸ்அப் மெசேஜ்னு எத்தனையோ விஷயங்களை அனுப்புறோம், உருவாக்குறோம், இதுக்கு நேரமும் செலவு பண்றோம். ஆனா ஹெமிங்வே போல சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கணும்னு, இல்ல அந்த லோகோவை கொஞ்சம் கொஞ்சமா விவரிச்ச மாதிரி நம்ம அன்றாட பேச்ச முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக்கவும் கேட்கறவங்களோட நல்ல கனெக்ட் ஆகவும் கவனமா கட்டமைக்கணும்னு நாம எத்தனை தடவை நிஜமா யோசிக்கிறோம்? இதன் அடிப்படையில இன்னைக்கு உங்க தகவல் பரிமாற்றத்துல நீங்க என்ன ஒரு சின்ன மாற்றத்தை செய்ய முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.